இந்த பகுதியில் மா விவசாயிகள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த ஆண்டு மா விலை வீழ்ச்சி, அந்த விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டாங்க. ஆக இதற்கு மாற்று வழி வேண்டும் என்று இன்றைக்கு நடந்த விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த மா விலை வீழ்ச்சியிலிருந்து விவசாயிகளை காப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதோடு இந்த மா விலை வீழ்ச்சியின் காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டவுடன் மரியாதைக்கு அண்ணன் கே பி அவர்களும் மாவட்ட செயலாளர்களும் அண்ணன் தம்பித்துரை அவர்களும் பாலகிருஷ்ண திரு பாலகிருஷ்ண ரெட்டி எல்லாம் ஒன்றாக இணைந்து பிரம்மாண்டமான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார். அந்த விவசாயிகளுக்கு துணை நிற்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விவசாயிகளாகட்டும் மக்களுக்காகட்டும் பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கட்சியாக அண்ணா திமுக கட்சி இருக்கும். அந்த அடிப்படையிலே விவசாயிகளுக்கு துணையாக அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு மா விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும். அதோட ஒரு ஒரு மாங்காய் ஒரு மாம்பழம் பதிமூன்று ரூபா, ஒரு மாம்பழம் ஒரு கிலோ ஒரு கிலோ மாம்பழம் பதிமூன்று ரூபாய்க்கு இந்த அரசு விற்பனை செய்வதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே அவருடைய கோரிக்கையாக வைத்தார்கள். இன்னும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. மா விவசாயிகளுக்கு எந்தவித நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது டெல்டாவிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண தொகையை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.